Out! இடக்காடு இடக்காடு.
ஏய், எப்படி எப்படி நான் சொன்ன மாதிரி எங்களோட ரோயல் எங்களோட ரோயல் பண்ணிட்டு சரியா? இப்ப நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க செய்யணும். ஓகே பார்ட்னர்? என்ன மாதிரி ஃபைனலுக்கு ரெடியா?
ஓம், I am also ready.
ஆ இன்னைக்கு பதினெட்டு வருஷ கனவு இந்தியாவோட நனவாகுது.
ஆ ஆ ஆ பஞ்சாப் என்ன பறக்கிற பஞ்சம் நினைச்சு கொண்டு இருக்கிறீர்கள்.
ஆர்சிபி கப் அடிக்குது. அப்ப
அது பறந்து பறந்து அடிக்க போகுது. பஞ்சாப் தான் இந்த முறை கப் தூக்குது, சொல்லி அடிக்கும் பஞ்சாப்.
பாப்போமா, ஆர்சிபின்னு கனவு இது சரியா?
பாப்போம். ம்
இந்த முறை அந்த கோட்டையை நாங்கள் தகர்க்க விட மாட்டோம்.
ம் ம்
இந்த முறை அடி சொல்லி அடி பெங்களூருக்கு போறோம் கப்போட இந்த முறை சரியா?
என்ன கிழுக்குறியல் குலுக்குறியல் பார்ட்னர், நாங்கள் இந்த முறை கப்போட பஞ்சாப சுத்தி பறந்து வருவோம்.
எங்க டீம்ல யார் இருக்குன்னு தெரியுமா?
ம் ம்
கோலி இருக்கான். கோலி கோலி அடிக்கிறான்னா அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் ஆன்.
எங்கட ஐயத்தை அடிக்கு எல்லாரும் சரண்டர். சரி, பண்டா தேடி தேடி தான் பிடிக்கணும். ஆ
எங்கட கோலி சார் அடிக்கி நீங்க பந்த பார்த்து கொண்டு நிப்பீங்க.
ஆ ஆ சரி, கோடிண்டே பாப்போம்.
இப்படி வானத்தை சுத்தி சுத்தி பார்த்து கொண்டு நிப்பீங்க. பாப்போமா பாப்போமா?
ஓ பாப்போம். ஓ ஓ பஞ்சாப் தான் பற்றி உறுதி.
இந்த முறை வெற்றி வெற்றி எங்களுக்கு தான், ரோயல் தான் வெற்றி சரியா? ரோயல் தான் வெற்றி உறுதி.
பாப்போமா?
பாப்போமா?
ரைட்.
பாப்போமா?
ஓ ஓ ம் ம் ஓ ஓ
வெட் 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 இந்த வெற்றில நாம் வென்றால் சரியா, நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்யணும்.
ஓ ஓகே.
ஓகேயோ?
அதே போல பஞ்சாப் வென்றால் நான் சொல்ற எல்லாம் பார்ட்னர் செய்யணும்.
ஓகே ஓகே, நான் ஓகே.
ஓகேயா? ரைட், பெட் பிடிப்போம்.
Wait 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 okay, நீங்க செய்யணும்.
right right.
ஓகே, இருங்க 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 இருங்க. ஏன் திரும்பி பார்க்க கூடாது, நேரமா தான் இருக்கணும் சரியா?
பார்ட்னர், என்னடாப்பா செய்ய போற?
Shut up சரியா? நேரமா தான் இருக்கோம். ம், என்ன செய்ய போறேன்னு தெரியுமா?
என்ன என்ன செய்ய போற?
ஆ மொட்டை வலிக்க போறேன்.
என்ன செய்ய போற?
மொட்டை வலிக்க போறேனே.
பார்ட்னர், இது என்ன ஒரிஜினல் மயிரண்டா நினைச்ச?
அப்ப
ஆல்ரெடி மொட்டை.
பழி பழி ரோயலுக்கு வெற்றி, எனக்கு தான் வெற்றி, நான் தான் வென்றது.